சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மூணு பொண்ணுங்க தலையிலையும் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. பத்மா நீ வந்து ஊற்றுனோன்னா எனக்கு என்னங்கிற மாதிரி ஒத்துமொத்த தண்ணி வந்து டக்குனுக்கு ஊற்றுறாங்க. பார்வதி நீ ஊற்றுமானோன்னா அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணுறாங்க. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனை வந்து பார்க்குறதுக்கு. மாயாவிலேருந்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. சரி விடுமா, அவங்கெல்லாம் தண்ணி ஊற்றுனதே பெரிய விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல யதார்த்தமாக சொல்லிட்டு மூணு பொண்ணுங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. மாயா மட்டும் ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியம்மா இந்த பட்டு புடவையை தான் நீ கட்டிக்கணும் சரியா, உனக்காக நானும் ரகுராமும் பார்த்து பார்த்து வாங்கினதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரெண்டு பொண்ணுங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க. தனலட்சுமியும் சார்வியும் கேஷுவலாக வந்து உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான மாலை இது எல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் இது எல்லாம் வந்து வச்சு விட்றாங்க. பத்மாவும் பார்வதியும் ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவோட மாலையெல்லாம் வந்து ஸ்லோ மோஷனில் போடுறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும் ரெண்டு பொண்ணுங்களுக்கும். ஆனால் மாயா வரப்போ மட்டும் அவங்க உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. மாயாக்கெல்லாம் நம்ம கையால் வந்து மாலை வந்து போடணுமாங்கிற மாதிரி மனநிலைமையில தான் இருக்காங்க. ஜானகி அக்காக்காக பார்க்க வேண்டியது இருக்குது. இல்லைன்னா இந்த வீட்டில் வந்து நம்மளாம் அது மாதிரிலாம் செஞ்சிட்டு இருப்போமா, மாயா எதிர்த்து பேசுகிற விதத்துக்கும் நம்மளாம் எதுக்கு அப்படி இருக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மாவும் பார்வதியும். ஒரு பக்கம் மாயா எங்கே காணும் அப்படின்னு சொல்லும்போது நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவளுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் தனியாக கூட்டிகிட்டு வரீங்க, கல்யாண பொண்ணுக்கே வந்து நார்மலாக தானேயா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க. இது என்ன தாலி கட்டுறதா, எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் நல்ல நேரத்தில் பண்ணுறதுக்கு முன்ன பின்ன வரட்டும், மாயா அந்த வீட்டில் வந்து ஸ்பெஷல் தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. இதை பார்த்தோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஏங்க நீங்கள் சும்மானு இருக்க மாட்டீங்களா, பார்த்து ரெகுராம் இருக்காங்க பார்த்து பேசு சரியா அப்படின்னு சொல்லி என்னோட அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. மாயா வந்து வராங்க. வரப்போ வந்து மாலை எடுத்து போருமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோன்னே அப்படியே மாலை எடுத்து போட்டுரும்போது உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வெருட்டுன்னு போட்டுட்டாங்க. இதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்து நீ போட்ட போடல வந்து மாலைக்கே ஏதாவது ஆயிருக்கும் போல இருக்கு, பார்த்து செய்ய மாட்டியா, உன்னை அவங்களுக்கு பிடிக்கலங்கிற விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, இதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி சீர்லேருந்து எல்லாமே செஞ்சாச்சு, இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும். டேய் நீ தாண்டா வந்து சீர் செய்யணும், இது என்ன சீர் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. டேய் போடா அப்படின்னு சொன்னோன்னே பொண்ணுங்களாம் வந்து தனியாக உட்காரத்துக்காக வந்து பந்தல்லாம் கட்டுவாங்கல்ல அந்த இதை வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. மூணு பொண்ணுங்களும் தனித்தனியாக உட்கார்றதுக்கு அது மாதிரி கட்டி முடிச்சிடுறாங்க. ஓலையில் மூணு பொண்ணுங்களையும் கூட்டிகிட்டு வராங்க. ஏ பரவாயில்லடா சூப்பராக வந்து கட்டியிருக்க சீனு, இனிமேட்டு முறை பொண்ணா நீ பார்க்கவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லி பாட்டி ரமணி பாட்டி வந்து கலாய்ச்சி அங்கேருந்து சீனு வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. சீனு அமுச்சு வச்சதுக்கப்புறம் தான் மூணு பொண்ணுங்களும் வராங்க. என்னது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாயாலேருந்து எல்லாம் கேட்கும்போது இதுக்குள்ளே தான் நீங்கள் உட்கார போறீங்கன்னு சொல்லி உள்ளே போய் உட்கார வைக்கிறாங்க. உட்காரும்போது ஒவ்வொரு கூண்டுக்குள்ளேயும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜானகிமா நீங்கள் 24 மணி நேரத்துக்கு இங்கேயே தான் உட்காரணும், வெளியே வரவே கூடாது. என்னங்க சொல்கிறீங்க? 24 மணி நேரத்துக்கு இங்கேயே தான் நான் உட்காரணுமா? இது எப்படி பாசிபிள்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம மாயா. இந்த வீட்டில் எல்லாரும் வந்து நம்ம சொல் பேச்சுக்கு வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஆனால் மாயான்னு ஒருத்தி இருக்காளே, அவள் நிச்சயம் கட்டுப்பட மாட்டா. ஜானகி நீ தான் தான் சொல்லணும். அதெல்லாம் இல்லை, மாயாவுக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த வாட்டி அப்படியெல்லாம் எதுவும் மிஸ்ஸே ஆகாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தனலட்சுமி, தனம் உன்ன மாதிரி அவளும் இருந்துட்டா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டில இருந்தாலும் பேசிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. சாருமதி மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த ஓலப்பாய்க்குள்ளே இருக்கிறப்ப என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்னா, நமக்கு எல்லாம் செஞ்சாப்புல சீனு மாமா, ஆனால் நம்மளை பார்த்து சிரிக்கல, ரொமான்டிக்காக அதுவும் பேசல. ஆனால் மாயாவுக்கு மட்டும் என்னது அவரோட ஃபேஸில் ஒரு பூரிப்பு, அன்பு, பாசம், காதல் எல்லாமே இருக்கே. ஒரு வேளை அந்த காதலி வந்து மாயா தானா? அப்போனா மாயாவை தான் லவ் பண்ணுறாங்கிற விஷயம் வந்து மாயாவுக்கு தெரியுமா, இல்லை நமக்கு தான் தெரியுமா? சீனு வந்து யாரையோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் தான் மாயா வந்து சொன்னா, நிச்சயம் அவளை தான் லவ் பண்ணுறதா இருந்தா அது மாதிரிலாம் சொல்லியிருக்கல, வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல மனசுக்குள்ளேயே நம்ம சாருமதி. அப்பன்னு பார்த்தா அவங்க அம்மா வந்துடுறாங்க. அம்மா எனக்கு பட்டமா இருக்குமா, அவங்க என்னமோ மாயாவை தான் லவ் பண்றாங்கன்னு. ஏய் மாயாவை பார்த்தா என்ன பேச தோணும், அதுக்குன்னு காதலா? இதெல்லாம் டூ மச்சா யோசிக்கிற. சீனுக்கு அவங்க மாமாவை பார்த்தாலே பயம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, அதை எப்படி இருந்தாலும் நிறைவேற்றிடுவாங்க. நீ தேவையில்லாம இல்லாத ஆசையெல்லாம் வந்து சீனுக்குள்ள வர வச்சிடாத, அவ்வளவுதான். அந்த பையன் வந்து ரொம்ப பாவண்டி, இந்த வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்காப்ல, தேவையில்லாம சந்தேகப்படலாம், ஆனா இவங்க மேலலாம் சந்தேகப்படக்கூடாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்துல வந்து பேசுறாங்க அவங்க அம்மா. நீ ஏன் உன் வாழ்க்கையில வந்து இது மாதிரி ஆக்கிடாத. ஆமா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி பாய்க்குள்ளெல்லாம் என்னால் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது, ஃபேனு இல்லை ஒன்றும் இல்லை. டேய் மாயாவே பேசாம உட்காந்துக்கிட்டு இருக்கா. இந்த வீட்டில் ரமணி பாட்டி என்ன தெரியுமா சொன்னாங்க, மாயா தான் உட்கார மாட்டா, பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் வந்து பிடிச்ச மாதிரி இங்கே உட்காருவாங்கன்னாங்க. சரிம்மா அதெல்லாம் போயிட்டு போதே, எனக்கு இவங்கள வந்து கொண்டு வந்துரு நம்ம சீனுவா அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி கேட்குற, அம்மா முன்னாடியே வந்து என்னடி பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னோட அம்மா. அம்மா எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்த பந்தல்லேருந்து வெளில வரப்ப முறை பையனை தான் பார்க்கணும். அப்படி முறை பையனை பார்க்காம நம்ம எலக்ட்ரீஷியனு வேற யாரையாவது பார்த்துட்டா அவங்கள தானே கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், அதுக்காக தாம்மா வந்து சொன்னேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக வெளில வரப்ப சிரிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க, என்ன சம்மந்தி இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க உங்கள் வீட்டுக்காரர் மணி இருக்காருல்ல, ஆமாம் இருக்காரு, அவருக்கு என்ன, அவர் இது மாதிரி வந்து பந்தல்லேருந்து வெளில வரப்ப தோட்டக்காரனையோ இல்லை காய்கறி விற்கிறக்காரனையும் பார்த்துட்டா அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு சொன்னார்ல, ஆமாம், அதனால அதை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கா, சீனுவை எப்படி வந்து முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்ட போறேன்னு தெரில, அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி பத்மா சொன்னனால என் மேலே இருக்கிற மிகப்பெரிய வந்து சுமையை வந்து இறக்கிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சம்மந்திக்குள்ளே விட்டு கொடுக்க போக வேண்டியதானே, இதுதான் சம்மந்தி வந்து உறுதுணையா இருக்கிறது போல இருக்குன்னு பார்வதி வந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கலாய்க்கிறாங்க. அப்பனா எனக்கு டீல்ல விட்டுருவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாயா தூங்கிட்டியா, எனக்கு தூக்கம் வரலன்னு தனலட்சுமி பேசுறாங்க அந்த இடத்துல.
என்னால் இங்கே உட்காரவே பிடிக்கவே இல்லை. ஏய், உன் கண்ணிலேயே பார்த்தேன் அன்பு பாசம்லாம் உனக்கு எப்படி இருக்குன்னு. மணி மாமாவை நினச்சி நீ பெருமையாக தானே நினச்ச, உனக்குன்னு சொந்த பந்தம்லேருந்து எல்லாரும் இருக்காங்கன்னு. அப்படியெல்லாம் ஒன்று நினைக்கலையே, உன் கண்ணிலேயே தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் தேவையெல்லாம் பேசாத. இந்த ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக வந்து முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உன் மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அவளோட இருக்காங்க. அதனால் அதுக்கு எதுக்கும் டைம் எதுவும் கொடுக்காத.